ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு சின்னதாக ஒரு சாரி, ஏன்னா வீடியோ அப்லோட் பண்ண லேட் ஆகிடுச்சு. இது வந்து இன்றைக்கி எபிசோடு வந்து ஒரு நல்ல காரசாரமான எபிசோடாக தாங்க இருந்தது. சும்மாவே ஆடுவாங்க இந்த ராஜி வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம். இப்போ வந்து நல்ல நல்ல சாக்கு கிடச்சிடுச்சு. எப்படியெல்லாம் வந்து பாண்டியனை அவமானப்படுத்தி பேச முடியுமோ அப்படியெல்லாம் பேசுகிறாங்க. பொம்பளை பிள்ளைய வந்து வேலைக்கு அனுப்பி அந்த காசில் வந்து சாப்பிட்றியே, உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லை. நான் கூட நினச்சேனே எப்படி இவ்வளோ பெரிய வீடு இந்த மாதிரி போகிறது வர்றது அப்படியே பந்தா காட்டுறது இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கானே, அந்த ஒரு பொட்டி கடையை வச்சுட்டு எப்படி இவ்வளோ வருமானம்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போல்லாம் தெரியுது பொம்பளைங்களை வேலைக்கு அனுப்பிச்சு அந்த காசில் வந்து சாப்பிட்றான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னையா என்னையா நீ பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாண்டியன் சொல்கிறாங்க. வாய் இருக்குன்னு எப்படி வேணால் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. நான் நிஜத்தை தானே சொல்கிறேன், கண்ணால் பார்த்துட்டு தானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் சொல்கிறாரு. ஏம்மா உன்னை இவ்வளோ நாள் வந்து பாராட்டி சீராட்டி வளர்த்ததுக்கு ஓடி போய் கல்யாணம் தான் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குறவங்க வீட்லேயே அவங்க பசங்களுக்கு நீ வந்து டியூஷன் எடுக்கிறியே, இதெல்லாம் உனக்கே கொஞ்சம் கொஞ்சமாவது நல்லா இருக்கா? எங்கள் மானத்தை வாங்கணும்னு தானே இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க. ஏயா நீயும் அந்த காசை வாங்கி போய் நீ வந்து செலவு பண்ணிட்டு இருக்கியே, அந்த ரெண்டாயிரம் ரூபா காசு இருந்தால் தான் அந்த பிள்ளைக்கு சோறு போடுவியா அப்படின்ற மாதிரி கேட்டுடுறாங்க. யாரு எங்கே டியூஷன் எடுக்கிறா, தப்பான ஒரு விஷயத்த சொல்லி தேவையில்லாமல் வந்து பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கே இல்லைன்னு சொல்லி சொல்ல சொல்லுங்க, எல்லாம் தீவிர பார்த்து ஆராய்ச்சி பண்ணி உறுதிப்படுத்திட்டு தான் ஏன் பேசிகிட்டு இருக்கோம். எங்கள் கிட்ட வேலை பார்க்குற எங்கள் மேனேஜரோட வீட்லேயே இந்த பொண்ணு போய் டியூஷன் எடுத்துட்டு இருக்கா அவங்க பசங்களுக்கு, அதுவும் வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு. எங்களை அசிங்கப்படுத்தணும்னு தானே இப்படியெல்லாம் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும், ஏப்பா ராஜி என்னப்பா இதெல்லாம், அண்ணி என்ன டியூஷன் எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு எல்லாரும் சொல்கிறாங்க தெரியாமல் பேசாதீங்க, அப்படியெல்லாம் யாரும் இங்கே டியூஷன் எடுக்கலன்னு பழனி முதற்கொண்டு கோமதி முதற்கொண்டு எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. செந்தில் எல்லாருமே சொல்கிறாங்க. கதிருக்கு வந்து ரொம்ப அப்படியே ஷாக்கிங்காக இருக்குது. எல்லாருமே வந்துடுறாங்க. தேவையில்லாமல் எங்கள் அப்பாவை பேசாதீங்கன்னு எகிரிட்டெல்லாம் போகிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ராஜி வந்து ஒத்துக்கிறாங்க ஆமான்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் பயங்கர ஷாக் ஆகிடுது. கிலோ கிலோவாக நகை இருந்து கொண்டு வந்ததும் பத்தாமல் இப்போ அந்த பிள்ளைய வேலைக்கு அனுப்பிச்சு நீ வந்து சாப்பிட்டுட்டு இருக்கியா, அந்த மானங்கெட்ட காசில் சாப்பிட்றதுக்கு உனக்கு கொஞ்சமாவது ரோசம் இருக்கா, உப்பு போட்டு தானே திங்கிற அப்படி இப்படின்னு எப்படி இப்படியோ பேசிடுறாங்க. உடனே பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, கோமதியும் பாண்டியனும் ரெண்டு பேருமே சொல்கிறாங்க, நீங்கள் தான் இந்த பொண்ணுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டீங்களா, இது எங்கள் வீட்டு பிள்ளை, அப்படி என்னையா அது வந்து தப்பான வேலை பார்த்துருச்சு, டியூஷன் தானே எடுத்திருக்கு, ஒருத்தவங்களுக்கு படிப்பு சொல்லித்தரது என்ன அவ்வளோ பெரிய குத்தமா, அதை போய் இப்படி கேவலமாக பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது கதிர் வந்து ராஜி நீ உள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இரு இரு இன்னும் பஞ்சாயத்து வந்து முடியல, அந்த ஒரு விஷயம் மட்டுமா மாட்டிருக்கு, ஏற்கனவே கல்யாணத்துக்கு செஞ்சு வச்ச கிலோ கணக்கான நகை எங்கே போச்சுன்னே தெரியல, அது கேட்டால் ஒரே நாளில் செலவாயிடுச்சுன்னு சொல்கிறீங்க, இப்போ வந்து பார்த்தா எங்கள் வீட்டு நகையுள்ள தூக்கிட்டு போய் நீங்கள் வச்சிட்டு இருக்கீங்க, அந்த நகைக்கு என்னையா பதில் சொல்ல போகிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இன்னும் ஷாக் ஆகிடுது. அப்பயே பாண்டியன் வந்து சொல்கிறாங்க அந்த நகைலாம் வேண்டான்னு சொல்லிட்டு, அது வந்து உன்னோட விருப்பம் அப்படின்னு சொல்லவும் ராஜி வந்து அந்த நகையை வந்து வாங்கி வச்சுக்கிறாங்க அவங்க அம்மாவோட நகையை.
நாங்கள்லாம் ஒன்றும் நகையெல்லாம் எதுவுமே கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. பழனியுமே சொல்கிறாங்க, இங்கேருந்து யார் நகை கேட்டாங்க, யாருமே வந்து கேட்கல, அண்ணி வந்து அவங்களா தான் கொடுத்தாங்க அப்படிங்கவும் வடிவும் சொல்கிறாங்க, நானாக தானே வந்து நகையை கொடுத்தேன், இப்போ ஏன் இவங்களை இந்த மாதிரிலாம் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கொடுத்தா வேணான்னு சொல்கிறதுக்கு வாய் எங்கே போச்சு, வேணும் வேணும்னு நினச்சதுனால வாங்கி வந்து பூட்டி வச்சுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. உடனே பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, இதுக்கு தான் சொன்னேன் நான் அப்பயே நகையெல்லாம் எதுவும் வேணான்னு சொன்னேன், டியூஷன்லாம் எதுவும் வேணான்னு சொன்னேன், நான் சொன்னதை நீங்கள் யாராவது கேட்டிங்களா, போ இப்பயே போய் அந்த நகையை எடுத்துகிட்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கோமதி வந்து சொல்கிறாங்க, அந்த நகையெல்லாம் வீட்டில் இல்லைங்க, லாக்கரில் வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது நல்ல பதிலாக இருக்கே, இப்படி தான் ஒவ்வொன்றையும் பூட்டி பூட்டி வைக்கிறீங்களா, இப்படி பூட்டி பூட்டி வச்சு தான் வந்து இந்த மாதிரி இவ்வளோ பெரிய வீடு கட்டிருக்கியான்னு சொல்லிட்டு சக்திவேல் கேப் கிடைக்கிற இடத்துல எல்லாம் வந்து அவமானப்படுத்துறாரு. அப்புறம் பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, என் நகை என்ன என் நகை, எங்களுக்கு எங்கள் வீட்டு பொண்ணு தான் முக்கியம், உங்கள் வீட்டு நகைலாம் எதுவுமே முக்கியம் கிடையாது, இந்த பொண்ணை எப்படி ராசாத்தி மாதிரி வச்சு பார்த்துக்கணும்னு எங்களுக்கு வந்து தெரியும், நாளை காலையில் இதே நேரத்தில் அந்த நகை வந்து உங்கள் கையில் வந்து இருக்கும், தேவையில்லாமல் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு அவர் கோவமாக வந்து உள்ளே போயிடுறாங்க. கோமதியும் உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து மீனா பழனி எல்லாருமே வந்து கேட்குறாங்க. பழனி வந்து கேட்குறாரு, என்னப்பா இது, என்ன வேலை பண்ணி வச்சிருக்கிற அஜினி, இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு தானே மாமா வந்து டியூஷனில் எடுக்க வேணாம்னு சொன்னாங்க அப்படின்னது. உடனே மீனா வந்து சரி சரி எதுனாலும் உள்ளே போய் பேசிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. பாண்டியன் வந்து பயங்கர டென்ஷனாக இருக்காங்க. கோமதி வந்து ராஜியை திட்டு திட்டு திட்டுறாங்க, ஏன்னா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி டியூஷன்லாம் எடுக்க வேணாம்னு எவ்வளோ தூரம் அவர் சொன்னார், இந்த மாதிரி வந்து ஒரு வேலையை பண்ணி வச்சிருக்கே, அப்படி என்ன உனக்கு வந்து உனக்கு பணம் தேவையாக போயிடுச்சு, நானும் எவ்வளோ தூரம் சொன்னேன் அவருக்கு தெரியாமல் எதுவும் செய்ய வேணாம்னு சொல்லிட்டு என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாமல் இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு கோமதி வந்து திட்டுறாங்க. அங்கே சண்டையில் வர சொல்கிறாங்க, கோச்சிங் கிளாஸ் தான் போகிறாங்க கவர்மெண்ட் வேலைக்குன்னு சொல்லிட்டு நல்லா அனுப்புனீங்களே கோச்சிங்க்கு அப்படின்ட்டு அதுக்கும் வேற அவங்க வந்து திட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ராஜி வந்து சொல்கிறாங்க, தப்பு தான், ஆனால் வந்து கதிர் மட்டும் எனக்காக கஷ்டப்படும் போது என்னால் வந்து அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல, அதனால தான் நான் வேலைக்கு போனேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கதிர் வந்து திட்டுறாங்க, வார்த்தையை வேற விட்டுறாங்க. பிடிக்கலன்னாலும் வந்து நம்பி வந்தவளை வந்து எல்லாமே செய்யணும்னு தானே நான் வந்து வேலைக்கு போயிட்டு ராப்பாக்கெல்லாம் உழைச்சிட்ருக்கேன், ஏன் அது வந்து யாருக்கும் பத்தலையாம்மா அப்படின்ற மாதிரி வந்து ராஜியை கேட்குறாரு கதிர். அதை வந்து பெருசாக யாரும் கவனிக்கல அந்த வார்த்தையை. பட் கோமதி வந்து அப்பயே அடக்கிடுறாங்க, டேய் கதிர் சும்மா இருடா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்புறம் வந்து பாண்டியன் வந்து சொல்கிறாரு, இதனால தான் நான் யாரையுமே வேலைக்கு போக வேணாம்னு சொன்னேன், என் பேச்சை யாராவது ஏதாவது கேட்டிருக்கீங்களா, கல்யாணம் தான் பண்ணிட்டு வந்தானே, நான் என்ன வேணாம் நான் சொன்னேன், சரின்னு வீட்டோட தானே வச்சுட்டு இருக்கேன், திரும்ப திரும்ப ஏன் என்னை அவமானப்படுத்தணும் அசிங்கப்படுத்தணும்னே ஒவ்வொருத்தரும் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா, நான் சொல்கிறத இந்த வீட்டில் யாராவது மதிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து திட்டிகிட்டு இருக்காரு. கோமதியுமே வந்து திட்டுறாங்க, நீ எதுக்கு இப்படி ஒரு வேலையை செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லார் முன்னாடியும் நடுத்தெருவில் தலை குனிஞ்சு நிற்கிற மாதிரி ஆகிடுச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தில் நம்ம ராஜிக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணவே முடியாதுங்க. ஏன்னா ஆரம்பத்திலே வந்து சொன்னாங்க, வீட்டில் டியூஷன் எடுக்கும் போதே நான் வேணான்னு சொன்னேன், உங்கள் அப்பாலாம் வந்து பேசுவாருன்னு சொன்னேன், நீ அதை புரிஞ்சிக்கவே இல்லையாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டுறாங்க. அதே தான் இப்போ வந்து நடந்திருக்கு. நான் என்ன இங்கே இருக்கிறவங்கள வந்து பார்த்துக்க மாட்டேன்னு சொன்னேன்னா, இல்லை வந்து சம்பாரிச்சு கொடுத்தாதான் சோறு போடுவேன்னு சொன்னேனா அப்படின்ற மாதிரிலாம் பாண்டியன் வந்து கேட்டுட்டு இருக்காரு.
அதோட கோமதியும் திட்டுறாரு, இந்த பிள்ளைக்கு வேண்டியதெல்லாம் கேட்டு கேட்டு செய்ய நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே இருந்தேன், அப்படி இருந்தும் இந்த பிள்ளைக்கு வந்து என்ன பத்தலையாம்மா, எதுக்கு வந்து வேலைக்கு போச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு தான் ராஜி வந்து பதில் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து ராப்பகலாக கதிர் கஷ்டப்படுறதை என்னால் வந்து பார்க்க முடியல, எனக்காக தானே இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்படுறாரு, அதுக்காக தான் நான் அவருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வேலைக்கு போனேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்த பதிலை வந்து ஏற்றுக்க முடியல. ஏன்னா வந்து இப்போ வந்து எல்லார் முன்னாடி அசிங்கப்பட்டது வந்து பாண்டியன் தான் வந்து அசிங்கப்பட்டிருக்காரு. அதுவும் கரெக்டாக யார் கண்ணில் படக்கூடாதோ அவங்க அப்பா கண்ணில் பட்டிருந்தா கூட அவர் பேசாமல் இருந்திருப்பார் போல. கரெக்டாக சக்திவேல் கண்ணில் படவும் அவர் நல்லா ஏற்றி விட்டுறாரு சண்டையை. இப்போ வந்து ரொம்ப சங்கடமான சூழ்நிலையாக ஆயிடுச்சு பாண்டியனுக்கு. இந்த சூழ்நிலையில் வந்து இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. இனி அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.